நான் மட்டுமே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முதல்வரோடு பேச முடியும் என்றில்லை. எனக்கு உதவியாக இருக்கிற பொன்னிவளவன் கூட தொலைபேசியிலே பேசுகிறார். லைன்ல சிஎம் இருக்கிறார் அப்படின்னு அவன் கொடுக்குறான். தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் அப்படி தொடர்பு கொள்ள முடியுமா? அம்மா இருந்தபோது அப்படி யாராவது ஆசைப்பட்டு இருக்க முடியுமா? கலைஞரையாவது நேரிலே போய் பார்த்து விட முடியும். ஆக மிகவும் எளிமை வாய்ந்த ஒரு குடும்ப பாரம்பரியத்தில் பிறந்தவர். இன்றைக்கு மிக உயர்ந்த பதவிகளை அவர் எட்டியிருந்தாலும் கூட தொடர்ச்சியா மூவாறு பதினெட்டு பதினெட்டு ஆண்டுகள் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்து நாடாளுமன்றத்திலே பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவர் எப்படிப்பட்ட தலைமை பண்புகளை கொண்டவராக இருக்க வேண்டும், அரசியல் நெளிவு சுழிவுகளை கற்றவராக இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆக அவர் அப்படி உயர்ந்த பதவிகளை எட்டிய நிலையிலும் கூட, இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற நிலையிலும் கூட, ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்களோடு மிக இலகுவாக இயல்பாக பழகக்கூடிய ஒரு தனித்தன்மை வாய்ந்த முதல்வராக விளங்குகிறார். தோழர் ரவிக்குமார் அவர்களோடு நான் பேசிக் கொண்டிருந்த போது இந்த ஆண்டுக்கான அம்பேத்கர் சுடர் விருதினை யாருக்கு வழங்கலாம் என்று நான் உரையாடி கொண்டிருந்த போது, ஏன் தெலுங்கானா முதல்வர் சந்திரசேகர ராவுக்கு தரக்கூடாது என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. அடுத்து இல்லை என்றால் சந்திரபாபு நாயுடுக்கு கூட வழங்கலாம் என்று சொன்னார். அந்த இரண்டு பேரை பற்றியும் அவர் அப்படி சொன்னதற்கு காரணம், இந்தியாவில் வேறு எந்த மாநில முதலமைச்சரும் செய்யாத அளவுக்கு தெலுங்கானாவிலும் புதிதாக தலைநகரை உருவாக்கி கொண்டிருக்கிறார்களே ஆந்திராவில், அந்த அமராவதியிலும் பல ஏக்கர் அளவுக்கு நிலத்தை ஒதுக்கீடு செய்து நூறு கோடி ரூபாய் வரையில் அதற்கென ஒதுக்கி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை அடையாளப்படுத்தும் வகையில் நூத்தி இருபத்தைந்து அடி உயரத்தில் வெண்கல சிலையை நிறுவுகிறார்கள்.
ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் போட்டி போட்டுக் கொண்டு நூத்தி இருபத்தி ஐந்து அடி உயரத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு நூறு ஏக்கர் பரப்பளவில் தெலுங்கானாவிலே பௌத்த விகார், தியான மண்டபம், நூலகம், பயிற்சியகம், இப்படி ஏராளமான வசதிகளை கொண்ட ஒரு நினைவிடத்தை, நினைவு வனம் ஒன்றை அமைக்கிறார்கள். இரண்டு பேருமே போட்டி போட்டுக் கொண்டு அவர்களை நாம் அங்கீகரிப்பதும் அவர்களை ஊக்கப்படுத்துவதும் நம்முடைய கடமை என்று சொன்னார். தமிழ்நாட்டில் நாம் நினைத்து பார்க்க முடியுமா? அம்பேத்கருக்கு சிலை வைத்தால் பொக்கலையில் வைத்து பிடுங்குகிறார்கள். அதுதான் தமிழ்நாடு அரசினுடைய வேலை. இல்லை என்றால் கூண்டு போட்டு சிறைப்படுத்துகிறார்கள். முக்கியமான சாலைகளில் அம்பேத்கர் சிலையை வைக்க முடியாது. கர்நாடகாவிலே சட்டமன்றத்தின் எதிரே பிரம்மாண்டமான சிலை இருக்கிறது. இப்போது ஆந்திராவிலே அமராவதியில் பிரம்மாண்டமான சிலையை எழுப்ப அதன் வாயிற் பகுதியிலே, நுழைவாயில் பகுதியிலேயே, ஹைதராபாத் அல்ல, அது தெலுங்கானா வருகிறது. அவர் ஹைதராபாத்தில் வைக்கிறார். தெலுங்கானா முதல்வர் சந்திரசேகர ராவ் ஹைதராபாத் என்கிற மிகப்பெரிய மாநகரத்தில் வைக்கிறார். இவர் தலைநகர் அமராவதியில் தலைநகரத்தின் என்ட்ரன்ஸ், அந்த நுழைவாயிலேயே இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் மிகப்பெரிய நினைவு வனம் ஒன்றை உருவாக்குகிறார். தமிழ்நாட்டில் அது நடக்காது. அண்ணன் புதுவை முதல்வர் மாண்புமிகு narayanasamy அவர்கள் புதுச்சேரியில் அப்படி ஒரு நினைவு வனத்தை எழுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த மாபெரும் நிகழ்ச்சியின் ஊடாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இதற்குத்தான் உங்களை அழைத்தோம். எழுந்து நின்று கையை தட்டுங்கள். தமிழ்நாட்டில் அது நடக்காது. நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கிறீர்கள். எவ்வளவோ நலத்திட்டங்களை செய்கிறீர்கள். உலகமே போற்றுகிற ஒரு மகத்தான தலைவர். அமெரிக்காவிலே அவருக்கு சிலை, ஜப்பானிலே அவருக்கு சிலை, இத்தாலியிலே அவருக்கு சிலை, ஆஸ்திரேலியாவிலே அவருக்கு சிலை. அவர்களெல்லாம் யாரும் இந்தியாவை சார்ந்த தலித்துகள் அல்ல. அங்கே சிலை திறப்பவர்கள் எல்லாம் வெள்ளையர்கள் தான். வெள்ளையர்களுக்கு தெரிகிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அருமை. இந்தியாவில் இருக்கிற பாவம் இந்த சாதியவாதிகளுக்கு அவரை பார்த்தாலே சாணி அடிக்கத்தான் தோன்றுகிறது. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்பார்கள்.
ஆக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அருமை பெருமைகளை உணர்ந்தவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிற தலைவர்கள். அதிலே இங்கு ஒரு வாக்குறுதியைப் போல, ஒரு வாக்குமூலத்தை போல நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள், நான் இன்றைக்கு ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இந்த உயர்ந்த பதவியை தொட முடிந்திருக்கிறது என்றால் அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்து தந்த அரசியலமைப்பு சட்டம்தான் என்று பேசினார். புதுச்சேரியில் அப்படி ஒரு நினைவு வனத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். ஒரு மாபெரும் நூலகத்தை அங்கே அமைத்திட வேண்டும். இது எங்களுடைய பணிவான வேண்டுகோள். உங்களால் முடியும். அவர் சொன்ன மூன்று காரணங்கள் மிகவும் பொருத்தமான காரணங்கள். எப்படி இவரை தேர்வு செய்தோம்? அந்த இரண்டு பேரை சொன்னதும் இது நடக்கிற காரியமில்லை என்று எனக்கு தோன்றியது. யாரை பிடிச்சி எங்க போய் அவங்கள சந்திக்கிறது? அப்ப நான் தோழர் ரவிக்குமார் அவரிடத்திலே கேட்டேன், ஏன் அண்ணன் புதுவை முதல்வர் அண்ணன் narayanasamy அவர்கள் உடனே சொன்னார், மிகச் சரியான தேர்வு, அவருக்கே வழங்குவோம். அவர் சொல்லித்தான் எனக்கு தெரியும். என்ன சொன்னார் என்றால், இந்த பொறியியல் மற்றும் மருத்துவம் ஆகிய தொழிற்கல்விகளில் தொழிற்கல்வியினை படிக்கிற மாணவர்கள் அனைவருக்கும், தலித் மாணவர்கள் யாவருக்கும் ஒட்டுமொத்த கட்டணத்தையும் புதுவை அரசே ஏற்கும் என்று கேபினட் அமைச்சரவையில் முடிவு செய்திருக்கிறார். எனவே இந்த ஆண்டு அவருக்கு நாம் அளிப்பது சால பொருத்தம் என்று சொன்னார்.